ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற இந்தியா ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய பிரதமர், மெட்ரோ ரயில் உற்பத்தி முதல் பிரத்யேக தயாரிப்பு வரை, ஸ்டார்ட் அப்கள் முதல் செமி கண்டக்டர்கள் வரை இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் எப்போதும் ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருவதாக கூறினார். ஜப்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் $40 பில்லியன் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், அந்த மூலதனம் வளர்வதோடு மட்டுமல்லாமல் பல மடங்கு பெருகும் தெரிவித்தார். அரசியல் மற்றும் கொண்டுள்ளது என்றும் உள்ளது என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும். பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம் உலகிற்காக தயாரிப்போம் திட்டத்தில் பங்கு பெறும்படி ஜப்பானிய நிறுவனங்களுக்கு அழைப்பு விடுத்தார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் பங்களிப்பு சக்தி வாய்ந்ததா கருவியாக திகழ்வதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். நடைபெற்ற விழாவில் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் 2022-23 ஆண்டிற்கான விருதுகளை வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், சுதந்திரம் அடைந்தது முதல் தற்போது வரை சமூக மாற்றம் மற்றும் பொருளாதார வளர்ச்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் அளப்பரிய பங்கை ஆற்றியிருப்பதாக கூறினார். தேச நலனுக்கு முக்கியத்துவம் அளித்து செயல்படும் இந்த நிறுவனங்கள் சமூக மற்றும் பொருளாதார மாற்றங்களுக்கு சம முக்கியத்துவம் அளிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். 2047ஆம் ஆண்டு வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றும் இலக்கை எட்டுவதில் இந்த நிறுவனங்கள் தங்கள் இன்றியமையாத பங்களிப்பை செலுத்தும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். நாட்டின் குற்றவியல் வழக்கு நடைமுறையில் தடயவியல் ஆதாரங்களை அடிப்படையாக கொண்ட அணுகுமுறைக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் குவாஹாத்தி நகரில் உள்ள ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமித்ஷா இந்த கருத்தை முன்வைத்தார். குடிமக்களின் பாதுகாப்புக்கு சைபர் பாதுகாப்பு மற்றும் தடயவியல் அறிவியல் முக்கிய பங்காற்றுவதாக அவர் குறிப்பிட்டார்.
இதனை கருத்தில் கொண்டு அனைத்து வடகிழக்கு மாநிலங்களிலும் புதிய சைபர் தடயவியல் ஆய்வகம் அமைக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உச்சநீதிமன்றத்தின் புதிதாக